படம் அல்லாத வேற என்ன செலவு உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கு?
ஆ மந்த்லி அது எங்கேயாவது வெளியே போய் ஃபுட்டு சாப்பிட்றது சார்.
இல்லை என்டர்டைன்மெண்ட்னு இல்லை, இப்போ என் மாதத்தில் எனக்கு வந்து இவ்வளோ செலவுகள் இருக்குது, அது குறிப்பாக இந்த ஒரு விஷயத்திற்காக மட்டுமே இவ்வளோ செலவு பண்ணுறேன், அது அத்தியாவசியம் அல்ல தான், ஆனால் ஒரு மெயின்டெனன்ஸாக நான் செலவு பண்ணிட்டு தான் இருக்கேன், எனக்கு அது தேவைப்படுது அப்படின்னு.
ம். ம். ஆ பெட்.
பெட்டா?
ஆ நாய் வளர்க்குறோம் சார். இப்போ இது வந்து என்னன்னா, இப்போ எங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டாயிரம் ரூபான்றது எங்களால் இப்போ தவிர்க்க முடியல. முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் பெட் கிடையாது. இப்போ ஒரு டூ இயர்ஸாக நாங்கள் ஒரு பெட் வச்சிருக்கோம். மந்த்லி ஒரு டூ தௌசண்ட் வந்து அவங்களுக்கு நாங்கள் இப்போ ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஏன்னா அதை எங்களால் தவிர்க்க முடியல.
வேற யார் பெட்டுக்காக செலவு பண்ணுறவங்க? கீழே கொடுங்க.
சார் டுவெண்ட்டி தௌசண்ட் செலவு பண்ணுவேன்.
நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? இருபதாயிரமா?
இது வெறும் ஃபுட்டுக்கு மட்டுமே டுவெண்ட்டி தௌசண்ட் செலவு பண்ணுவேன். நான் வச்சிருக்கிறது டூ பர்ஷியன் கேட்ஸ்.
என்ன என்னவா?
Persian cats.
Persian கேட்ஸா? ஓகே.
ஆமாம், ஒரு மேல் ஒரு ஃபீமேல் வச்சுருந்தேன்.
ஆ
அது ஒன் இயராக வந்து ரொம்ப குட்டி போட்டுகிட்டே இருந்தது. ஸோ அதுக்கு வேக்சினேஷன் எல்லாமே செலவு பண்ணிட்டு இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணேன். அந்த ஆப்ரேஷனுக்கு மட்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு.
ஓ, பூனைக்கு கருத்தடையா?
ஆ
ஆனால் எனக்கு உண்மையில என்ன புரியலன்னா, இந்த பூனைகளுக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறீங்க சாப்பாடுக்கு மட்டும்.
ஆமாம், சாப்பாடுக்கு மட்டும்.
ஆனால் நீங்கள் சொல்கிற இருபதாயிரம் ரூபாய் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட மொத்த செலவே அவ்வளோதான்.
சார் மிடில் கிளாஸ் தான் நானும். ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன்
அம்மா இல்லை இல்லை, இங்கே பாருங்க, இந்த கதைலாம் இங்கே கூடாது.
சார். மிடில் கிளாஸ் தான் சார். வாடகை வீட்டில் தான் சார் இருக்கேன். எங்கள் அம்மா வந்து வாடகை வீடு, ஹஸ்பண்டுக்கு சொந்த வீடு இருக்குது. இப்போ அம்மா வீட்டில் வந்து இருக்கேன். ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன். இருபதாயிரம் ரூபாய் பெட்டுக்கு கொடுத்துருவேன்.
அது சாப்பாடுக்கு மட்டும்.
சாப்பாடுக்கு. ஸ்பா வந்து டூ தௌசண்ட் மந்த்லி பெட்டுக்கு.
யாருக்கு?
வீட்டுக்கு வந்து பண்ணுவாங்க. நெயில்லாம் கட் பண்ணுவோம்ல, இப்போ குழந்தை கீறிடுச்சு, என்னையே கீறும் அது. சம்டைம்ஸ் நான் நான் வேலை செய்யும் போது கீறி விட்டுரும், என்னோட பொருளெல்லாம் கீறி விட்டுரும். அதனால நான் அந்த பெட்டுக்கு செலவு பண்ணுவேன் ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்பா.
ஆனால் பெட்டுக்கு ஸ்பா இருக்காமா?
சார் என்ன சார், வீட்டுக்கு வந்து அதை குளிப்பாட்டி நெயில் கட் பண்ணி இயர் க்ளீன் பண்ணி அதுக்கு அந்த ஸ்பாவோட இதெல்லாம் மசாஜ்லாம் பண்ணிட்டு அதுக்கு ஒருத்தருக்கு செவன் ஃபிஃப்டி வாங்குறாங்க ஒரு பூனைக்கு.
எனக்கு தெரியாது. ஆ, ஒரு பூனைக்கு.
அந்த மாதிரி அது அது அப்புறம் என்னோட பர்சனல் கேர். இப்போ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்குமா, அப்போ ஹெட் மசாஜ் பண்ணுவேன்.
இரு ஒரு நிமிஷம், பூ பூனையே முடியல, பூனை ஸ்பாவே முடியல, அதுக்குள்ள நீ உங்க ஸ்பாக்கு வந்துட்டீங்களே. நான் என்ன அந்த ஷாக்லேருந்தே வெளியே வரல. டோட்டலாக ரெண்டு பெர்ஷியன் கேட்ஸை நான் வளர்ப்பதற்கு மெயின்டைன் செய்வதற்கு எவ்வளோ தேவைப்படுது ஒரு மாதம்?
Twenty five thousand.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஆனால் நான் மிடில் கிளாஸ்.
மிடில் கிளாஸ் தான்.
இந்த கவுண்டவுன் படத்தில் வாங்க இலைகளா வாங்க அப்படின்னு அந்த மாதிரி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு நீ செலவு பண்ணுங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, ஆனா மிடில் கிளாஸ் சொல்லாதீங்க.
மிடில் கிளாஸ் தானே சார். இருக்கிறது ஒரு லைஃப் தான் சார். நம்ம செலவு பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போக போறோம். என்ன கொண்டு போக போறோம்?
அம்மா, நீங்கள் செலவு பண்ணக்கூடிய இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பாதி பேரோட வருமானம்.
ஆனா மிடில் கிளாஸ் உண்மைதான்.
நான் சேமிக்க முடியவில்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுல வந்து மிக முக்கியமான செலவை பிடிப்பது வந்து இந்த பெர்சியன் கேட்ஸ் சொல்லக்கூடிய இரண்டு பூனைகள் மாதம் இருபதாயிரம் ரூபாய் செலவு, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு ஆகுங்கிறாங்க. உங்களோட பார்வை என்ன? இப்படி செலவு பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் கேட்டு நான் ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டேங்க சார்.
செலவு பண்ற அவங்களே அவளையம்மா,
நீங்க வந்து கண்டிப்பா கேட்டு பாருங்க, எல்லாருமே ஆயிருப்பாங்க. இதை பார்க்குறவங்களும் ஆயிருப்பாங்க.
நீங்க ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு மன உளைச்சல் ஆயிடும்.
ஏன் அவங்க செலவு பண்றது உங்களுக்கு மன உளைச்சலா இருக்கு?
இப்போ அவங்க ஃபிஃப்டி தௌசண்ட் இன்கம் சொல்றாங்க. இதே அவங்களுக்கு அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் தான் இன்கம் அப்படின்னு அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிருந்தாக்கா இந்த செலவில் அவங்க பண்ணுவாங்களா? இவ்வளோ பெட்டுக்கு செலவு பண்ணுவாங்களா?
ஹஸ்பண்டோட காசு எடுத்து பண்ணுவேன், அவ்வளவுதான்.
அப்போ ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு பக்கத்தில் நீங்கள் செலவு பண்ணியே ஆகணும்.
பண்ணுவேன், ஆனாலும் பண்ணுவேன், பண்ணியே ஆவ. ஆமா,
அந்த கான்செப்ட் தான் உங்களுக்கு. அது பெட்டார் எனி திங். ஆனா உங்களுடைய செலவு வந்துட்டு ஏதோ
ஆ செலவு பண்ணியே ஆகணும் இல்ல, என் பெட்டை சந்தோஷமா வச்சுக்கணும், அவ்வளவுதான்.
நீங்க சந்தோஷமா இருக்கா பெட்டு வளர்க்குறீங்களா, இல்ல அதை சந்தோஷப்படுறதுக்காக நீங்க வாழ்றீங்களா?
அத
எனக்கு ஸ்ட்ரெஸ் போகுது அதை வளர்க்குறதுனாலன்னு சொன்னீங்க, ரைட்?
ஸ்ட்ரெஸ்ஸுக்காக வாங்கினேன் சார். ஆனாலும் எனக்கு அது ஒரு குழந்தை மாதிரி பார்த்துப்பாரு, ட்ரூவா இருக்கேன் அதுக்கு.
அதாம்மா, அதான் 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 இப்போ நீங்க ஒரு ரெண்டு பூனையை வாங்கும் போது ஸ்ட்ரெஸ் போகுதுன்னு சொன்னீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது பெரிய மன உளைச்சலை உருவாக்குதுன்னு. நீங்க அப்போ கூட என்ன சொல்ல வரீங்கன்னா அதை சந்தோஷப்படுறது கடன் கூட வாங்குவேங்கிறீங்க.
கடன் வாங்க ஹஸ்பண்ட் கிட்ட, ஹஸ்பண்டோட காசு எப்படி சார் கடன் ஆகும்?
அது சரி, ஹஸ்பண்ட் வாங்குறீங்களா, அது பேர் என்னது?
கடன்லாம் கிடையாது சார், அது சண்டை போட்டு வாங்குறதுன்னு வச்சுக்கலாமே.
உங்களுடைய வந்து மன உளைச்சலை குறைக்கிறதுக்காக அவரை மன உளைச்சல் ஆக்குறீங்க.